பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு ஜம்மு காஷ்மீரில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாற்பதுக்கும் மேற்பட்ட சுற்றுலா தலங்கள் மூடப்பட்டுள்ளன.
கடந்த வாரம் இருபத்தி இரண்டாம் தேதி ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் இருபத்தாறு சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய இச்சம்பவத்திற்கு பிறகு ஜம்மு காஷ்மீருக்கு சுற்றுலா செல்வோரின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்துள்ளது. எனினும் சுற்றுலாத்துறையை மீட்டெடுக்கும் முயற்சியில் அம்மாநில அரசு ஈடுபட்டுள்ளது. இதனிடையே வரும் நாட்களில் பயங்கரவாதிகள் தாக்குதல் அதிகரிக்கக்கூடும் என உளவுத்துறை எச்சரிக்கை விடுத்த நிலையில் காஷ்மீரில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாற்பதற்கும் மேற்பட்ட சுற்றுலா தலங்கள் மூடப்பட்டன. அத்துடன் சுற்றுலா பயணிகளுக்கும் பாதுகாப்புடன் இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, மற்றொரு புறம் காஷ்மீர் மாநிலம் முழுவதும் பயங்கரவாதிகளை தேடும் பணியில் பாதுகாப்பு படையினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். பதுங்கு குழிகள், கிராமங்கள், வனப்பகுதிகள் என அனைத்து இடங்களிலும் தேடுதல் வேட்டை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த சூழலில் காஷ்மீர் பாதுகாப்பு தொடர்பாக மத்திய உள்துறை செயலாளர் தலைமையில் டெல்லியில் அவசர ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. இதில் எல்லை பாதுகாப்பு படை, தேசிய பாதுகாப்பு படை, மத்திய ரிசர்வ் படை, தொழிற் பாதுகாப்பு படையைச் சேர்ந்த மூத்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அதே சமயம் டெல்லியில் பிரதமர் மோடி தலைமையில் பாதுகாப்பு விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவைக் கூட்டம், நிதி சார்ந்த விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற உள்ளன. இந்த கூட்டங்கள் நாளை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் சம்பவம் தொடர்பாக விவாதிக்க நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தொடரை நடத்த வேண்டும் என எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தியுள்ளன. இது தொடர்பாக பிரதமர் மோடிக்கு மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே மற்றும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி ஆகியோர் கடிதம் எழுதியுள்ளனர். நாடாளுமன்ற இரு அவைகளுக்கும் சிறப்பு கூட்டத்தை விரைவில் கூட்ட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ள அவர்கள், இந்த நெருக்கடியான நேரத்தில் பயங்கரவாதத்திற்கு எதிராக இந்தியா ஒற்றுமையுடன் இருப்பதை வெளிப்படுத்த வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். அதே நேரம் நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தொடரை கூட்டும் திட்டம் எதுவும் அரசுக்கு இல்லை என தகவல் வெளியாகியுள்ளது.